ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று காலையிலேயே இப்பதிவை கேட்டுவிடு தங்கமே. இப்பதிவை நீ எக்கணம் கேட்கின்றாயோ அக்கணத்திலிருந்து ஒன்பது மணி நேரத்தில் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இப்பதிவை நீ கேட்டால் நிச்சயமாக நடக்கும். இதுவரை நீ வேண்டி நின்ற வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றி உனக்கு நான் அருள் புரிவேன். நீ எடுத்து செய்த பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்ய முடியவில்லை என்று வருத்தம் கொள்கின்றாய். இனி தடையின்றி அனைத்தையும் செய்ய வைப்பேன். நீ எதிர்பார்க்காமலே சில அதிர்ஷ்டம் அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. உன் குடும்ப தேவைக்கான பணத்தை சம்பாதிக்க உனக்கு நல்ல வேலை நிரந்தரமாக கிடைக்க செய்வேன். இதுவரை உன் மனதில் தோன்றிய நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாம் செயலுக்கு வரும். வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். நம்பிக்கையோடு எழுந்து நடக்கப் போகின்றாய். உன் அப்பா நான் உனக்கு முழுமையாக அருள் புரிய போகின்றேன். உன் இதயத்திற்குள் அமர்ந்து கொண்டு உன்னை வழி நடத்துகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ளும் தருணம் இது. நீ அதிகாலை கண் விழித்ததும் ஏதாவது ஒரு வடிவில் நான் தெரிவேன். ஒவ்வொரு காலை பொழுதும் விடிந்ததுமே உன்னை வழி நடத்துவதற்காக உன்னிடம் உன் அப்பா நான் வந்து விடுவேன். இந்த நாள் முழுவதும் உன்னை நான் பாதுகாப்பேன், உன்னை நான் வழி நடத்துவேன். உன் பிரச்சனைகளுக்கு என்ன வழி என்று உனக்குள் இருந்து உன்னை நான் வழிகாட்டுகின்றேன். உன்னை ஒரு நொடி பொழுதும் நான் விட்டு விலகியதில்லை. இதோ இன்றும் அதிகாலை உன்னை உற்சாகமாக அழைத்து செல்ல உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது என் பதிவு நிச்சயமாக உன்னுடைய கண்களில் பட்டிருக்கும். உனக்கு அதிர்ஷ்டமான நாள். நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். சில பிரச்சனைகள் வந்தால் சில நேரம் நீ தைரியம் இழக்கின்றாய். அதை மாற்றிக்கொள் தங்கமே. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆனால் நீ அதை சமாளித்து வருகின்றாய். எப்படி தெரியுமா? உன்னுள் இருக்கும் வலிமையை நீயே உணர வேண்டும் என்பதற்காகத்தான் சில சூழ்நிலைகளை நானே உனக்கு வலுக்கட்டாயமாக தருகின்றேன். இது சோதனை அல்ல தங்கமே, உன் வலிமையை நீயே உணர வேண்டும் என்பதற்காக. தைரியத்தோடு இரு. உன்னை காக்க இந்த கந்தன் இருக்கும் பொழுது கவலை உனக்கு எதற்கு? எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய மனநிலை, உடல்நிலை அனைத்தும் சரியாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை சரியாக நான் நடத்தி செல்கின்றேன். இன்னும் ஒன்பது மணி நேரத்தில் உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும், நல்லது நடக்கும், மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் செல்லும். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று மட்டும்தான், எது வந்தாலும் நான் உன்னுடன் துணை நிற்கின்றேன் என்பதுதான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.